Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு அவசர வீடியோ பதிவாக தான் நான் கொடுத்துருக்கேன். இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறதுனால நம்ம நிலவை வந்து எந்த மாதிரி தரிசனம் பண்ணினா நமக்கு பல மடங்கு நன்மைகள் வந்து சேரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி பூஜை எல்லாரும் ரொம்ப சிறப்பாக வீட்டில் செஞ்சு முடிச்சிருப்பீங்க. அதுபோல் சித்திரகுப்தன் வழிபாடையும் நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அது மாதிரி சித்திரகுப்தனுக்கு உண்டான அந்த மந்திரத்தையும் நீங்கள் ஒரு முறையாவது சொல்லிவிட்டு இன்றைக்கி இவ்வளவு நேரம் சொல்லாமல் இருந்தாலும் இன்றைக்கி இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியாவது சொல்லிட்டு படுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மனநிலை மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் அது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து முழு நிலவோட தரிசனம் நமக்கு கிடைக்குதுங்க. களங்கமே இல்லாத ஒரு அற்புதமான ஒரு தரிசனம் இந்த சித்ரா பௌர்ணமி நிலவு தரிசனம். இந்த நிலவை தரிசனம் பண்ணும்போது நீங்கள் உங்களுடைய கையில் ஒரு சில சில்லறை நாணயங்களோ அப்படி இல்லைன்னா ஏதாவது தாம்பூலம் கூட வச்சு நீங்கள் அந்த நிலவை தரிசனம் பண்ணலாம். அது மாதிரி நிலவுக்கு முன்னாடி அழகாக ஒரு கண்ணாடியை வச்சு அந்த நில ஒளி வந்து அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கிற மாதிரி வச்சு நீங்கள் அந்த கண்ணாடியில் அந்த நிலவோட அழகை பார்த்து ரசிங்க. அது மாதிரி உங்கள் வீட்டில் இப்போ எல்லாருமே இருக்கீங்க அப்படின்னாக்கா எல்லாருமே குடும்பத்தோடு சேர்ந்து போய் அந்த நிலவை போய் வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய குழந்தைங்களுக்கும் இதை பற்றி எடுத்து சொல்லுங்கள். அது மாதிரி அவங்கக்கிட்டேயும் சொல்லுங்கள். ஒரு நம்பிக்கை உண்டாக்குறதுக்காக இந்த வழிபாடு அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வந்து அந்த நிலவுக்கிட்ட சொல்லி ஒரு மனதார ஒரு ஆத்ம திருப்தியாக இந்த நிலவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கையில் சில்லறை நாணயங்கள் இருந்தால் எல்லார் கையிலையும் வச்சுக்கிட்டு நல்லா மூடிக்கிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் நல்ல நிலைமையில இருக்கேன், இந்த வாழ்க்கை அமைஞ்சதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், என் குடும்பத்தோடு நான் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், இருந்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் நல்லபடியாக இருப்போம் அப்படிங்கிறத அந்த நிலவுக்கிட்ட சொல்லிட்டு மனதார எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்ததை விட ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழுங்க. எனக்கு இந்த முழுமதியோட தரிசனம் அப்படிங்கிறது அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு தரிசனம்.
நம்மளுடைய வேண்டுதல்கள் என்ன இருக்குதோ அதை வந்து அந்த நிலா கிட்ட சொல்லலாம். அது மாதிரி நான் எப்போவும் சந்தோஷமாக இருக்கேன், நீ எவ்வளவு அழகாக பிரகாசமாக ஒளி கொடுக்குற, அது மாதிரி என் குடும்பத்தோடு நான் வந்து எப்போவுமே நிறைந்த மனசோட நிறைந்த ஒரு சந்தோஷத்தோடு எப்போவுமே இருப்போம், நாங்கள் எல்லாருமே ஒத்துமையாக இருப்போம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொல்லிவிட்டு ஒரு முறை அந்த நிலாவை வணங்கிட்டு வாங்க. இன்று இரவு நீங்கள் கூட்டாஞ்சோறு சாப்பிட்றதா இருந்தாலும் நிலா சோறு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு கிடச்சிதுன்னாலும் அதை நீங்கள் பயன்படுத்தி செய்யுங்க. ஓகே, இந்த வீடியோவில் இதை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்லணுன்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இன்று இரவு இந்த சித்ரா பௌர்ணமியுடைய அற்புத தரிசனத்தை உங்கள் குடும்பத்தோட எல்லாருமே சந்தோஷமான மனநிலைமையோட தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் ஒரு அவசர பதிவாக தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.